நான் இங்கே பல மேடைகளை இங்கே நான் பல காலங்கள் பேசியிருக்கின்றேன். ஆக அன்பு தலைவரது செயல்பாடுகளை நீங்கள் அத்தனை பேரும் அறிவீர்கள். அவரது பிறந்த நாளில் விழா எடுக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி, இன்றைய தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை தன்னுடைய கருத்து கணிப்புகள் வாயிலாக மாற்றி காட்டிக் கொண்டிருக்கின்ற தன்னுடைய அரசியல் தொலைநோக்கி பார்வையால் தமிழகத்தினுடைய கூட்டணிகளை மாற்றி அமைக்கின்ற சக்தி படைத்த தன்னுடைய ஆழ்ந்த அரசியல் சிந்தனைகளால் தமிழகத்தில் யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நிர்ணயிக்கின்ற ஒரு அரசியல் பார்வையாளராக இன்று தமிழகத்தினுடைய மக்கள் நலன் சார்ந்து எந்த கூட்டணி அமைந்து இந்த நாட்டை ஆட்சி செய்தால் இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல விடிவு காலம் ஏற்படும் என்பதை உணர்ந்து அப்படி ஒரு கூட்டணி அமைவதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இன்று தமிழக அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத சக்தியாக உலா வந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மண்ணின் மைந்தன், நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்கள் அன்பிற்குரிய அண்ணாச்சி ரவீந்திரன் துரைசாமி அவர்களை இங்கே வாழ்த்துரை வழங்க வருமாறு விழா குழுவின் சார்பிலும் குமரி மாவட்ட தலைவரின் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
முதல்ல இங்க எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாம ரஜினிகாந்த் என்ற ஒரு நல்ல எளிய மனிதர் மீது பற்றுதலோடு இந்த அவருடைய இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து ரஜினிகாந்தின் நல்ல உள்ளங்களுக்கும் என் பாராட்டுகளையும் நன்றியும் முதற்க நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லாவே தெரியும், உங்கள் யாருக்குமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அந்த நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், சூப்பர் ஸ்டார் அண்ணன் ரஜினிகாந்த் மீது உள்ள பற்றுதலால் நீங்க இங்கே கூடியிருக்கிறீர்கள். அதுவே ஒரு பெரிய விஷயம். எந்த ஒரு நபருக்கும் அப்படி கிடைக்காத ஒரு இதுதான் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களை கிடைத்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று என் முப்பது ஆண்டு கால நண்பர் தங்கம், தங்கத்தை என்று நன்றாகவே தெரியும். எந்த அளவுக்கு இந்த மன்றத்தில் அவர் உழைத்திருக்கிறார், பாடுபட்டிருக்கிறார் என்பதையெல்லாம் நான் நேரிலே பார்த்தவர். ஜார்ஜ் நண்பர்கள் போலெல்லாம் நமக்கு தெரிந்த தெரிந்த நண்பர் தான். அவர் என்னை செல்வின் குமார் மூலமாக கூட்ட போது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். உடனே நான் கலந்து கொள்கிறேன், கண்டிப்பாக நான் கலந்து கொண்டேன் என்று இங்கு வந்து வந்திருக்கிறேன். அந்த வாய்ப்பை எனக்கு தந்த நண்பர் தங்கத்திற்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் நன்றி முதலில் சொல்லிக் கொள்கிறேன். இந்த அரசியல் களத்தில் நாம் ஒரு நிகழ்வில் கூட இருந்தோம். அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களை நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சந்தித்தது இன்று வரை அரசியல் அரங்கத்தில் அரசியல் இல்லாத ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பரபரப்பாக சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் அரசியல் கட்சிகளிலும் ஒரு பதற்றத்தோடும் ஒரு ஒரு அச்சத்தோடும் என்ன நடக்குமோ என்ற எண்ணத்தோடும் பேசப்படுகிறது. உண்மையில் அது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான், அதில் அரசியல் இல்லாத ஒரு சந்திப்பு தான். ஆனால் யாரும் அதை நம்ப மறுக்கிறார்கள். ஒருவேளை இவர் மீண்டும் வந்து விடுவாரோ என்ற அச்சம், அவர் மீது அச்சம் கொண்டவர்களுக்கு இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் யாரும் அச்சப்பட வேண்டியதில்லை. அவர் இன்னும் பல படங்களை நடிப்பார். அவர் கூலி படம் இந்திய அளவிலே இப்பொழுது புஷ்பா டூ என்று வந்திருக்க படத்தை விட ஒரு பெரிய படமாக ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள படமாக இது இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலைமை. அதேவேளை அரசியல் அரங்கத்தை எடுத்துக்கொண்டால் ஒருவரை ஒருவர் போய் பார்ப்பதற்கும் ஒருவரை பார்க்க வரக்கூடியவரை இன்னொருவரை இன்னொருவர் போய் பார்ப்பதற்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் தான் இன்று சமூக வலைதளங்களில் பலரும் இருக்கிறார்கள். அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் களத்தில் இல்லை, அரசியலை விட்டு விலகிவிட்டார்கள். என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நான் அவருடைய நண்பர் கமல்ஹாசன் அவர்களை சந்தித்த போது அவர் ஒரு நாலு சதவீத வாக்குகளை எடுத்திருந்தார். அப்பொழுது சந்தித்த போது அவர் என்னிடம் நேரடியாக கூறியது, நான் என் நண்பனை நானே பார்த்து பேசிக் கொள்வேன் என்ற ஒரு அவர் நட்பு ரீதியாக அவர் சொன்னதில் எந்த தவறும் இல்லை, அதையும் அவர் கூறினார். அதுபோல் டிடிவி தினகரன் ஆர் கே நகர் வெற்றி வீரராக இருந்தவர். அதற்கு பிறகு மக்களவைத் தேர்தலில் சுமார் ஆறு சதவீத வாக்கெடுத்த டிடிவி தினகரன் அவர்களும் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தார் என்பதும் ஒரு வெளிப்படையான உண்மை. ஒரு ஆறு சதவீத பலம் நிரூபித்த ஒரு அரசியல் கட்சி அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தார்கள். இன்று பரபரப்பாக பேசப்படும் தொல் திருமாவளவன் அவர்களும் திருநாவுக்கரசன் வீட்டில் அண்ணன் ரஜினிகாந்தை பார்ப்பதற்காக காற்று காத்திருந்து அண்ணன் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் நான் இருக்கிறேன் என்று அன்றைய தினம் திமுக கழகத்திற்கு ஒரு கூட்டணி பேரத்திற்காக காட்டியவர் என்பதும் நூற்றுக்கு நூறு உண்மை. இது என் சகோதரர் திருமாவளவன் மனச்சாட்சிக்கே தெரிந்த ஒரு உண்மை. அது மட்டுமல்ல, அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் களத்தில் இருக்கும் போது எஸ் திருநாவுக்கரசர் அண்ணன் அவர்கள் கூறியது என்னவென்றால், நான் உங்கள் கூட்டணியை முடித்து விட்டீர்களா என்று கேட்கும் போது அண்ணன் ரஜினி ரஜினிகாந்த் அவர்கள் வருகிறார், அதையெல்லாம் பார்த்துதான் செய்ய முடியும் என்று ரஜினிகாந்த் அவர்களை காட்டி திருநாவுக்கரசர் அவர் வாங்கிய பத்து சீட்டு தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு பத்து எம்பிக்களாக இருக்கிறார்கள். இந்த பத்து எம்பி இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குதுன்னா அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களின் வேல்யூவை மதிப்பை திருநாவுக்கரசர் அண்ணனை பயன்படுத்தி அதை செய்ததுதான் ஒரு காரணம். அந்த அளவிற்கு அரசியல் அரங்கத்திற்குள் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒருத்தராக அண்ணன் ரஜினிகாந்த் இருந்தது வரலாறு. அந்த வரலாற்றை அந்த வரலாற்றில் அவரோடு ஒப்பிடுவதற்கு யாருமே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மீண்டும் ஆணித்தரமாக நான் உங்களுக்கு கூறுகிறேன், அண்ணன் ரஜினிகாந்த் அரசியலில் இன்று வருவதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை. அவருக்கும் அந்த எண்ண ஓட்டமும் எதுவும் இல்லை. நீங்களெல்லாம் அவர் வருவார் என்று எதிர்பார்த்தும் நீங்கள் இல்லை. ஒரு சுயநலமற்ற முறையில் அவர் மீது அன்பில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனால் இன்றளவும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் மிகப்பெரிய அளவு மதிக்கப்படக்கூடியவர் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த கட்டத்தில் நான் இன்னொன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் களம் வருவார் என்ற போது திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக அண்ணன் ரஜினிகாந்துக்கும் ஸ்டாலினுக்கும் தான் போட்டி என்று களத்தை நிர்ணயித்து நான் அரசியல் களத்தில் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் எல்லாம் ஒதுக்கப்படுவார்கள். உண்மையான போட்டி திமுக கழக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் மகன் திமுக கழக தலைவராக இருந்த மு க ஸ்டாலினுக்கும் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் தான் இருக்கும் என்ற அடிப்படையில் நான் பெரிய அளவிற்கு அண்ணன் ரஜினிகாந்திற்காக இன்றைய தமிழக முதல்வர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை மிக கடுமையாக நான் எதிர்த்தவன் என்பது உங்க எல்லோருக்கும் மிக நன்றாக தெரியும். அதே வேளையில் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் களத்திற்குள் நான் வரவில் வரவில்லை என்ற ஒரு முடிவை உடல்நலம் காரணமாக எடுத்த பிறகு அண்ணன் அவர்களை எப்படி வாக்களிக்க வேண்டும் என்று பலரும் அவரை வற்புறுத்தி அறிக்கை கொடுக்க சொன்ன போது நான் கூறியது, அண்ணே, நாம் அரசியல் களத்தை விட்டு விலகிட்டோம், எருமை இது எல்லாருக்குமே நமக்கு பொதுவானவங்க. கலைஞர் உங்க குடும்ப நண்பர், மு க ஸ்டாலின் உங்க குடும்ப நண்பர், அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தார் மு க ஸ்டாலின். அதனால உங்கள் அறிக்கைகள் எதுவுமே வந்து யாருக்கும் எதிராகவும் யாரையும் காயப்படுத்தவும் வேண்டாம். நாம் நியூட்ரல் போல்ஸாக எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக பொதுவான ஒரு நம் ஒட்டுமொத்த தமிழக மக்களை மக்களால், அனைத்து தமிழக ஜாதிகளால், அனைத்து தமிழக மதத்தால், தமிழகத்தில் உள்ள அனைத்து மொழியினரால், அனைத்து அரசியல் கட்சிகளாலும் நேசிக்கப்படும் ஒருவராக இருப்போம். யாருக்கும் ஆதரவாகவும் எதிராகவும் எந்த நிலையும் நிலைப்பாடும் எடுக்க வேண்டாம் என்று அண்ணன் அவரிடம் கூறிக்கொண்டு கூறினேன். ஒரு ஒரு அறிக்கை விட இருந்தவரை அன்று நான் தடுத்தேன் என்பதை இந்த ஆணித்தரமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணன் அவர்கள் அதை என்னிடம் பலமுறை நல்ல முடிவை கூறினீர்கள் ரவீந்திரன் துரைசாமி என்று பாராட்டியுள்ளார். அந்த நிலைப்பாடு தான் இன்று அண்ணன் அவர்களை தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய வெற்றி தொடர் வெற்றி பெற்றில் இருக்கக்கூடிய திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவில் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களை மதிக்கிறார். கலைஞர் விழா என்றாலும் சரி, கலைஞர் சிலை திறப்பு விழா என்றாலும் சரி, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு கொடுக்காத ஒரு முக்கியத்துவத்தை அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுப்பதை நாம் கண்கூடாக பார்த்திருப்போம். அதுபோல் தமிழக தமிழக என்டிஏ என்று ஒரு கூட்டணி மூலமாக மோடி பிரதமர் என்று பதினெட்டு சதவீத வாக்கெடுத்த என்டிஏ என்டிஏயின் பிரதமர் மோடி அவர்கள் ராமர் கோயில் திறப்பு விழாவில் அண்ணன் அவர்களுக்கு நேரடியாக வேற எந்த நடிகருக்கும் கொடுக்காத ஒரு மரியாதை கொடுத்ததையும் நாம் நேரடியாக பார்த்தோம். இப்பொழுது எட்டு சதவீத வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக வந்த நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் அண்ணன் அவர்களை முன்புள்ள கசப்புகளை மறந்து பார்த்தபோது அடுத்தபடியாக இருபத்தி மூணு சதவீத கட்சி வாக்கு பெற்ற ஒரு அணியின் தலைவராக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணன் அவர்களுக்கிடம் வீடியோ வாங்கி போட்டிருக்கிறார் என்றால் இன்று பலம் நிரூபித்த அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் நியூட்ரல் போல்ஸாக மதிக்கிறார்கள். பலம் பலம் நிரூபிக்காதவர்களும் அண்ணனை மதித்தால் தான் ஏதாவது நடக்கும் என்ற அளவிற்கு அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு பெருமையும் புகழும் அண்ணனுக்கு இருக்கிறார் என்று சொன்னால் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அண்ணனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் தங்கம் போன்றவர்களாகவும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த டாக்டர் ஜெய்மோகன் போன்றவர்களா போன்றவர்களாகட்டும், அனைத்து ரஜினி ரசிகர்களாகட்டும், உங்களுடைய அர்ப்பணிப்பும் அண்ணன் ரஜினிகாந்த் மீது உங்களுக்குள்ள பாசமும் தான் காரணம். அந்த பாசமும் அவர் மீது நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையும் அன்பும் தான் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு நியூட்ரல் போல்ஸாக அவரை மதிக்கக்கூடிய அளவுக்கு இன்று இருக்கிறது. திரையுலகில் அவர் இன்னும் பல படங்கள் நடிப்பார். இன்னும் பல பெரிய கம்பெனிகள் இந்திய அளவில் பெரிய படமாக வரக்கூடிய டைரக்டர்கள் பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அடுத்து கூலி படம் இதுவரை வந்த ரஜினி படங்களிலே மிகப்பெரிய படமாக களத்திற்கு வர இருக்கிறது. பேன் இந்தியா படமாக புஷ்பா டூவை சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு படமாக வரும். இன்னும் பல படங்கள் நடித்து அண்ணன் தமிழக மக்களை மகிழ்விப்பார் என்பதை உங்கள் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.